நமக்கு ஏன் கனவுகள் வருகின்றன? என்றைக்காவது யோசிச்சு பாத்தீங்களா? இந்த கனவுகள் நம்மோட என்ன பேச விரும்புகின்றன? நான் இப்ப சொல்ல போற கனவுகள் உங்களுக்கும் வந்து இருக்கலாம். அது என்ன சொல்லுதுன்னு தெரிஞ்சுக்கணுமா? நீங்கள் ஒரு ஏணியில் ஏறுவது போலவோ அல்லது மலையின் உச்சிக்கு செல்வது போலவோ கனவு கண்டால் அது உங்கள் ஆன்மீக வாழ்க்கையில் அடுத்த கட்டத்திற்கு முன்னேறப் போகிறீர்கள் என்பதை குறிக்கிறது. இரண்டு, யாரோ துரத்துவது போன்ற கனவுகள். யாரோ உங்களை துரத்துவது போலவோ அல்லது நீங்கள் ஓடி ஒளிவது போலவோ கனவு கண்டால் அது உங்களுக்கு ஒரு பெரிய லட்சியம் இருப்பதையும் அதை தடுக்க தீய சக்திகள் முயற்சிப்பதையும் குறிக்கிறது. ஆனால் நீங்கள் பாதுகாப்பாக விழித்துக் கொள்வது கடவுளின் பாதுகாப்பை குறிக்கிறது. மூன்று, தண்ணீர் தொடர்பான கனவுகள். தெளிவான நீர் ஓடுவது போல கனவு கண்டால் கடவுள் உங்கள் வாழ்க்கையை சுத்திகரித்து உங்களை ஆழமான ஆன்மீக நிலைக்கு அழைக்கிறார் என்று அர்த்தம். நான்கு, ஒளி சார்ந்த கனவுகள். திடீரென்று ஒரு பிரகாசமான ஒளியை பார்ப்பது போன்ற கனவுகள் உங்களுக்கு ஒரு புதிய வழிகாட்டுதல் அல்லது உண்மை வெளிப்படப் போவதை குறிக்கிறது. இருளான சூழ்நிலையில் இருப்பவர்களுக்கு இது ஒரு புதிய நம்பிக்கையை தரும். ஐந்து, சாவிகள் பெறுவது போன்ற கனவுகள். உங்கள் கையில் சாவிகள் இருப்பது போலவோ அல்லது ஏதோ ஒன்றை நீங்கள் திறப்பது போலவோ கனவு கண்டால் கடவுள் உங்களுக்கு ஒரு புதிய அதிகாரத்தையும் பொறுப்பையும் வழங்கப் போகிறார் என்று அர்த்தம். ஆறு, கர்ப்பமாக இருப்பது அல்லது குழந்தை பிறப்பது போன்ற கனவுகள். இது நேரடியான அர்த்தம் அல்ல. உங்கள் மூலம் ஒரு புதிய காரியம் அல்லது ஒரு புதிய நோக்கம் இந்த உலகிற்கு வரப்போகிறது என்பதன் அறிகுறியாகும். ஏழு, தேவ தூதர்கள் அல்லது தீர்க்கதரிசிகளை பார்ப்பது. இது மிகவும் அரிதான மற்றும் சக்தி வாய்ந்த கனவு. கடவுள் நேரடியாக உங்களுக்கு ஒரு செய்தியை அல்லது எச்சரிக்கையை வழங்க விரும்புகிறார் என்பதை இது உணர்த்துகிறது. இந்த கனவுகள் உங்களை சாதாரண மனிதராக அல்லாமல் ஒரு குறிப்பிட்ட நோக்கத்திற்காக கடவுள் தேர்ந்தெடுத்திருக்கிறார் என்பதை உறுதிப்படுத்துகின்றன என்று இந்த வீடியோ விளக்குகிறது. உங்களுக்கு சந்தேகமான கனவுகள் இருந்தால் கமெண்ட்ல சொல்லுங்க. பொருள் தெரிந்தால் நாங்கள் பதில் சொல்வோம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் நிறைய ஆவிக்குரிய ஆவணங்கள் உங்களை தேடி வரும்.